வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், எல்லாம் எது எதில் பண்ணுறாங்கன்னு தெரியும். பழத்தில் பண்ணுறாங்க, இளநீல பண்ணுறாங்க, தயிர், பால், பன்னீர், சந்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு அறிவியல் ரீதியாக பார்த்திங்கன்னா எல்லாமே குளிர்ச்சி படுத்துறதுங்க.
ஆமா.
எல்லாமே என்னது, மனதையும் உடலையும் குளிர்ச்சி படுத்துறது.
குளிர்ச்சி பண்றது. ஆ.
ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த கோயிலில் பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது பாடி ஒரு விதமான ஹீட் ஆகுங்க.
ஆஹா.
அப்போ அந்த ஹீட் ஆகும்போது அந்த இடத்துல உட்காந்து அந்த நல்லா அங்கே போய் அந்த அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த மனமும் உடலும் அப்படியே அமைதியாகுங்க. அந்த உணர்வு ஏற்படும். அதே மாதிரி அங்கே அபிஷேகம் பண்ணால் நம்ம வந்து நம்மளுக்கும் அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நீங்களும் அந்த பாலால் குளிங்க. அந்த காலம்லாம் அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அபிஷேகம் பண்ணுறது, அந்த உணவு முறைகளை சாப்பிட்றது, அதே மாதிரி குளியலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்ம உடம்பும் நல்லா குளிர்ச்சி அடையும். அது ஒன்று. இன்னொரு விஷயம், அற்புதமான விஷயம்னா, அந்த சிலைகள்லாம் எதில் செய்கிறாங்க? நவபாஷாணம் அந்த மாதிரி மூலிகை அந்த மாதிரி இருக்கும், இல்லை கருங்கல் அந்த மாதிரி இதில் வடிவமைச்சு செய்கிறாங்க. அப்போ அதில் அபிஷேகம் பண்ணும்போது அதை வந்து நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்க நோய் கிருமிகள்லாம் போய் உடல் புத்துணர்ச்சி வாங்கி ஆரோக்கியமாகவும் மனசும் அற்புதமாக இருக்கும். இதுக்காகவும் அந்த அபிஷேகத்துக்கு ஃபாலோ பண்ணாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.